வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவமும் சில அபூர்வ தகவல்களுடன் இப்போ நம்ம பார்க்க போகிறது அழகாபுத்தூர் அழகம்மை கோயில். இது எங்கே இருக்குது என்ன பார்த்தோம்னா, கும்பகோணத்துலேருந்து திருவாரூர் போகிற ரூட்டில் ஒரு ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கிறது இந்த அழகாபுத்தூர் அழகம்மை கோயில். இங்கே இருக்க கோயிலில் ரொம்ப விசேஷமான விஷயம் என்னென்னா, சுந்தர சுப்பிரமணியர் முருகனோட பேர் இங்கே சுந்தர சுப்பிரமணியர் வள்ளி தெய்வானையுடன் காட்சி தருகிறார். அது இல்லைங்க ஆச்சரியம். ஆறு தலைகள் கொண்ட முருகன் பன்னிரெண்டு கைகளுடன் மயில் மீது அமர்ந்த நிலையில் காட்சி தருகிறார். அது மட்டும் ஆச்சரியம் இல்லைங்க, இந்த முருகனோட வலது கை ஒரு கையில் சக்கரமும் இடது பக்கம் இருக்கும் ஒரு கையில் சங்குமாக காட்சி தருவது மிக அபூர்வமான ஒரு விஷயம். அதனால் குடந்தை பக்கம் போகிறவங்க குடந்தையில், அதாவது கும்பகோணத்துலேயே ஒரு ஆறு கிலோமீட்டர் சர்க்கிளில் இருக்கிற ஒரு கோயில் இது. அதனால் வாய்ப்பு இருந்தால் இந்த முருகன் ஆறு கை ஆறு முகத்துடன் இருக்கும் பன்னிரெண்டு கைகளுடன் இருக்கும் முருகனை தரிசிக்கலாம். வாழ்க வளமுடன், நலமே சொல்க.